அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் சங்கர். நம்ம ஏற்கனவே பதிவிட்டதில் ஹெல்த் அண்ட் வெல்னஸ் நேரடி விற்பனை வாய்ப்பு, இதில் வந்து என்னுடைய அனுபவம் பற்றி உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் ஏன் இந்த வருமா இந்த வியாபார வாய்ப்பில் வந்து நான் இணைஞ்சேன் அப்படின்றதையும் சொல்லிவிட்டு அதனுடைய சாதக பாதகங்கள் பற்றி உங்களோட பேசுகிறேன். இன்றைக்கி நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறைன்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி மக்களால் பெருவாரியான மக்களால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வெறுத்து ஒதுக்கப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அப்படின்ற வந்து ஒரு noble cause, noble profession, noble system. இந்த சிஸ்டத்தை பயன்படுத்தி பல பேரும் பலவிதமான தவறுகளை நம்மிடையே செய்து விட்டனர். அதில் பாதிக்கப்பட்டவங்க ஏராளமான பேர் இருக்காங்க. நேரத்தை விரயம் பண்ணவங்க, வாழ்க்கையை தொலைச்சவங்க, பொருளை இழந்தவங்க, பணத்தை இழந்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் தெரிஞ்சே தெரியாமலோ நம்முடைய இருக்கிற மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்களை வந்து அவர்களுடைய ஆசை வார்த்தைகளை சொல்லி அவர்களுடைய அந்த உணர்வுகளை தூண்டி எப்படியாவது இந்த மாதிரியானதில் சிக்க வச்சுட்டு கடைசியில் வந்து அவர்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள், அவங்க சம்பாதிக்க வேண்டிய விஷயங்கள்லாம் சம்பாதிச்சுட்டு அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க. இது ஒரு மனிதத்தன்மை அப்படின்றது இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு வியாபாரம் வியாபாரம்ன்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாணயம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு நெறியோடு வந்து வாழ்வது தான் வாழ்க்கை. அதுதான் நாணயமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நாணயம்னா சரியாக முறையாக வாழ்க்கை வாழ்க்கை. அப்போ இதை வந்து முறையற்ற விஷயங்களில் பல பேர் பயன்படுத்தியதன் காரணமாக இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்கள் வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அப்படின்னாலே அதை காத தூரம் ஓடுறது. நெட்வொர்க் மார்க்கெட்டிங்னு சொல்லிட்டு வாயை திறந்தோம்னாலே அதை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிற அளவுக்கு. ஆனால் எல்லாத்துலேயும் நன்மை உண்டு, எல்லாத்துலேயும் தீமை உண்டுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கிறது ஆக்சுவலாக பொதுவாக இதை கண்டுபிடிச்சவங்க இதன் மூலமாக வந்து சாமானிய மக்கள் வந்து ஒரு மிகச்சிறந்த உயர்ந்த நிலைக்கு போக முடியும் அப்படின்ற ஒரு நிலையில் கண்டுபிடிச்சாங்க. அதே மாதிரி ஒரு பொருளை வந்து சந்தைப்படுத்தணும் அப்படின்னா அந்த சப்ளை செயின், அதாவது வியாபாரம் மேனுஃபேக்சரிங் ஏரியாவிலேருந்து அது வந்து கன்சியூமரை பொண்ணு சென்று அடையும் போது ஏறக்குறைய அறுபத்தி நான்கு விழுக்காடுகள் வந்து இந்த செலவினங்கள், லாஜிஸ்டிக் செலவினங்கள், அதாவது ஒரு பொருளை தயாரித்து ஒரு பொருளை எடுத்துன்னு போயிட்டு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட கொடுத்து, ஸ்டாக் பாயிண்ட்கிட்ட கொடுத்து, அந்த ஸ்டாக் பாயிண்ட்லேருந்து டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட போய் கடைசியில் அது வந்து அந்த கன்சியூமர் போய் சேர்கிறதுக்கு சற்றேறக்குறைய அறுபதுலேருந்து அறுபத்தி நாலு விழுக்காடுகள் வந்து செலவாகுது. ஒரு பொருள் நூறுரூபா நீங்கள் எம்ஆர்பி அப்படின்னா அதில் அதனுடைய தயாரிப்பு தொகை வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தாறு ரூபா தான். குறைஞ்சபட்சம் அறுபத்தி நாலு ரூபா, அறுபதுலேருந்து அறுபத்தி நாலு ரூபா அந்த பொருளை வந்து அந்த ப்ரா அந்த கம்பெனியிலேருந்து நமக்கு எடுத்து வந்து கொடுக்குறவங்களுக்கு நாம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது.
இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நேரடியாக மக்களுக்கு கொடுக்கும் பொழுது அவர்கள் வந்து இதை இதை பயன்படுத்தி அவர்களுடைய வாழ்க்கை தரமும் உயரும், அதே நேரத்தில் வந்து கன்சியூமருக்கு வந்து ஒரு நல்ல பொருளும் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நோபல் காஸ்ட்டில் தான் இது விஷயமே ஆரம்பிக்கப்பட்டது. மாறா இதே கான்செப்டை பயன்படுத்தி சில நிதி நிறுவனங்கள் போன்ற விஷயங்கள் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபாரெக்ஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு, அதாவது தப்பு விதமான உண்மையான எல்லா ஃபாரெக்ஸும் தவறுன்னு நான் சொல்ல வரல, பட் இந்த கான்செப்டை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இவ்வளோ ரூபா கொடுத்தா போதும், மாதா மாதம் உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு அமௌண்ட் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும், ஒரு குறிப்பிட்ட நாள் போயிட்டு அந்த அசலையே வந்து உங்களுக்கு நாங்கள் திருப்பி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய மனதிலையும் ஆசை வார்த்தைகளை போட்டு அவர்கள் வந்து ஏமாற்ற செய்தார்கள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி நம்ம ஏரியாவில் போய் கேட்டோம்னா அதில் வந்து ஏமாறாதவர்கள் வெகு சிலரே இருக்கிறாங்க. அப்போது இவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மக்களினுடைய அந்த ஆசை ஆசையை வந்து தூண்டி விட்டுட்டு, இப்போ எதிர் வந்து எப்படி வந்து சதுரங்க வேட்டையில் வந்து ஒரு மனுஷனை வந்து தூண்டி தான் அவன் ஆசையை தூண்டி தான் அவனை வந்து ஏமாற்ற முடியும் அப்படின்ட்டு சதுரங்க வேட்டை படத்தில் பார்ப்பீங்க. அதே மாதிரி இங்கே எல்லாரும் செஞ்சதன் காரணமாக இந்த மாதிரியான பிரச்சனை. இந்த ஹெல்த் அண்ட் வெல்னஸ் இண்டஸ்ட்ரியிலேயே வந்து சில பேர் உள்ளே புகுந்து தரமற்ற பொருட்களெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து மிக அதிகமான விலையை ஏற்றி வைத்து, ஒரு பொருள் வந்து இருநூறு ரூபாய்க்கு வந்து மார்க்கெட்டில் கிடைக்குதுன்னா ஏறக்குறைய அறநூறு ரூபாய் எட்நூறு ரூபாய் போன்ற விலையில் அவர்கள் வந்து அதை சந்தைப்படுத்தி அதில் வந்து ஒரு பெருலாபம் சம்பாதித்த கூட்டம். இதெல்லாம் சந்தித்த உடனே இந்த மக்களுக்கு என்ன ஆகுது, எல்லாருமே வந்து ஒரு முயற்சி பண்ணி ஒரு வாழ்க்கையில் முன்னேறணும், சம்பாதிக்கணும், நல்லா சந்தோஷமாக இருக்கணும், நல்லா கொஞ்சம் நம்முடைய வாழ்க்கை தரத்தை நாம் உயர்த்தணும் அப்படின்றது எல்லாருக்குமான ஒரு கனவாக தான் இருந்தது. ஆனால் ஒரு ஏறக்குறைய ஒரு எண்பதுகளுக்கு தொடங்கி ஒரு நா முப்பது நாற்பது வருடங்கள் வந்து இந்த துறையில் வந்து பலவிதமான தவறுகள் நடந்ததன் காரணமாக இந்த மாதிரிலாம் நடந்தது. ஆனால் இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து விழிச்சிருச்சு. இந்த டைரக்ட் செல்லிங்கில் வந்து மிகப்பெரிய பொட்டன்ஷியல் இருக்குது. இதில் வந்து என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னா, படித்த இளைஞர்களுக்கு இதன் மூலமாக ஒரு சதவீத வேலை வாய்ப்பை நம்மளால் வந்து நேரடி வேலைவாய்ப்பை ஏற்படுத்த முடியும். அவர்கள் சொந்த தொழிலாகவே அவங்களே பண்ணலாம். இப்போ வந்து ஒரு தொழிலில் ஒரு நாட்டில் வந்து எல்லாருமே வந்து வேலைக்கே செல்ல முடியுமா அப்படின்னா, அப்போது வேலை வந்து தருபவர் யாராக இருப்பார், என்டர்பிரனராக யாராக இருப்பார்? அப்போ என்டர்பிரனராக இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா பலவிதமான ரிஸ்க்லாம் எடுக்க வேண்டியிருக்கு, அவருக்கு வந்து மிக கடினமாக உழைக்க வேண்டியிருக்கு. அப்படிப்பட்ட சிரமங்கள்லாம் இருக்கிறதுனால இன்றைக்கி பெரும்பான்மையான பேர் வந்து சொல்லுவாங்க, மாட்டை மேய்ச்சோமா கோலை போட்டோமா கூலி வாங்கிட்டு வந்துக்கிட்டே இருந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை. இதை தான் நம்முடைய இளைஞர்கள் மத்தியில் வந்து இன்றைக்கி ம மனதில் பதிய வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதே மாதிரி வேலையை நோக்கியே ஓடிட்டுருக்கும்போது வேலை வாய்ப்பை யாரால் உருவாக்க முடியும்? அப்போ திறமையான நபர்களால் மட்டும்தான் உருவாக்க முடியும். அதுக்கு முக்கியமான காரணம் ஒரு பெரிய தடையாக இருப்பது பார்த்திங்கன்னா முதலீடு.
இன்றைக்கி வந்து ஒரு கம்பெனி வந்து நீங்கள் ஒரு பொருளை தயாரிக்கணும் அப்படின்னா, அதுக்கு கம்பெனி வைக்கணும் அப்படின்னா அதனுடைய இடத்துல இருந்து அதுக்கு அப்ரூவல் வாங்குறதுலேருந்து எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு இருபது லட்சத்துலேருந்து இருபத்தஞ்சி லட்சம் இல்லாமல் உங்களால் ஒரு கம்பெனி அப்படின்றத ஆரம்பிக்க முடியாது, ஒரு ப்ராடக்டை தயாரித்து கொடுக்க முடியாது. அங்கேயும் போகிறீங்க, ஒரு டீ கடை வந்து விற்கணும் அப்படின்னாலே இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சம் நாலு லட்சம் அதை டெக்கரேஷன் பண்ணி அட்வான்ஸ் கொடுத்து வாடகை கொடுத்து கூலிக்கு ஆளை வச்சு அவர்களை வந்து முறையாக மெயின்டைன் பண்ணுறதே வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆனால் நம்ம வந்து இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் போன்ற இது விஷயத்தை நாம் வந்து பொருட்களை சந்தைப்படுத்தும் பொழுது பொருள் வந்து தயாரிப்பவர் வந்து ஒருத்தராக இருப்பார். ஆனால் இந்த நெட்வொர்க்கில் வந்து அதை எடுத்துகிட்டு போயிட்டு சந்தைப்படுத்துபவர்கள் வந்து இந்த சாமானிய மக்களாக இருக்கக்கூடும் அப்படின்ற ஒரு முறையில் இன்றைக்கி இந்தியன் டைரக்ட் செல்லிங் அசோசியேஷன் சொல்லிட்டு ஒரு அருமையான ஒரு நிறுவனம், ஒரு நிர்வாகம் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு, ஆர்கனைசேஷன் ஒன்று இருக்குது. அதே நேரம் பாத் பார்த்திங்க அப்படின்னா அரசாங்கமும் இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் சில சட்டத்திட்டங்களை வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்கிறது. இப்படித்தான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்னா இப்படி தான் இயங்கணும் அப்படின்றது. அதில் குறிப்பாக பார்த்திங்க அப்படின்னா எந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கும் ஜாயினிங் ஃபீஸ், மெயின்டெனிங் ஃபீஸ் அப்படின்றது ஒன்று நீங்கள் வாங்கக்கூடாது. நீங்கள் என்ரோல்மெண்ட் பண்ணிவிட்டு அவரை வந்து இணைச்சிட்டு உங்கள் வியாபாரத்தில் இணைச்சிட்டு அவருக்கு என்ன பொருள் தேவையாக இருக்கிறதோ அவரே சூஸ் பண்ணி வாங்கிக்கணும். அவருக்கு வந்து நீங்கள் டோட்டலாக நீங்கள் சொல்கிற அந்த அறுபத்தி நாலு சதவீதம் அந்த பெனிஃபிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கரெக்டாக அந்த அறுபத்தி நாலு சதவீத பெனிஃபிட்டோடு தான் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்றது. அந்த வகையில் பார்த்திங்க அப்படின்னா நான் செஞ்சிட்ருக்கிற இந்த ஃபோர் லைஃபு, அந்த கேவா கைப்போ, இவங்க பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக அந்த அறுபதுலேருந்து அறுபத்தி நாலு சதவீதம் பே அவுட் வந்து நமக்கு ரிட்டர்ன் கரெக்டாக கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்களும் வந்து நல்லபடியாக பண்ணீங்க அப்படின்னா ஒரு மிகச்சிறப்பான ஒரு வேலை வாய்ப்பு உங்களுக்கு பண்ணிடலாம். இதில் வந்து வேலை வாய்ப்பு மட்டுமே கிடையாது, நம்மளோட லைஃப் ஸ்டைல் லைஃப் ஸ்டைலே வந்து மாறும். அதாவது நம்மளுடைய சாஃப்ட் ஸ்கில்னு சொல்லுவாங்க, ஒருத்தரோட பேசுகின்ற திறமை, கம்யூனிகேஷன் ஸ்கில்னு சொல்லுவாங்க, லீடர்ஷிப் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கம்பெனிகள் வந்து அவர்கள் வந்து இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம்லாம் கொடுக்கும் பொழுது நாம் அதை கற்றுக்கிட்டு ஒருவேளை வந்து நாம் இந்த துறை வந்து நமக்கு பிடிக்கலைன்னா கூட இன்னொரு துறைக்கு நாம் போகிறோம், இன்னொரு வேலைக்கு போகிறோன்னா கூட ஒரு அதுக்கு அடித்தளமான அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்லு, சாஃப்ட் ஸ்கில்னு சொல்கிற இது வந்து நமக்கு கொடுக்குறாங்க. இன்னொன்று, ஒரு வியாபாரத்தில் இறங்கினோம்னா தான் அதில் வந்து நெளிவு சுழிவு என்ன, கஸ்டமர் கன்சியூமருடைய அந்த மனப்பாங்கு என்ன, இதெல்லாம் நமக்கு புரிஞ்சிக்க முடியும். அப்போ தான் இந்த உலகத்தை நாம் வெல்ல முடியும். இந்த உலக மக்களினுடைய அந்த ஒரு த விஷயத்தை பண்ணி ஒரு வேலையோ அல்லது ஏதாவது செஞ்சு அவர்கள் பண்ண. அப்போது உலகத்தோட ஒட்ட ஒழுகல் அப்படின்னா எப்படின்னா அவர்களுடைய மனோநிலையை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை நம்மக்கிட்ட இருக்குது. இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கொடுக்கும். எனவே நெட்வொர்க் மார்க்கெட்டிங் ஏற்படுறது ஜ ஈடுபடுறதுன்றது வேலையற்ற வேலை, அதெல்லாம் வந்து எல்லாரும் ஏமாத்துகிற வேலை அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்கள் ஏமாத்தினார்கள். சில பேர்கள் ஆசையை தூண்டி நீங்கள் வந்து ஒரே மாதத்தில் வந்து ஒபாமாவாக மாறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேடையிலலாம் பேசி எல்லாரையும் சொல்லி கவர்ந்து இழுத்தாங்க.
ஆனால் அவர்களுடைய நோக்கம் வந்து உங்களை ஏமாற்றுவதாகத்தான் இருந்தது. ஆனால் எல்லாருமே ஏமாற்றுக்காரர்களாக இல்லை. இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்களும் இங்கே இருக்குது. இதை வந்து மக்கள் வந்து சீர்தூக்கி பார்த்து இந்த மாதிரியான நிறு நிறுவனங்கள், அதுவும் இந்த ஹெல்த் அண்ட் வெல்னஸ் இண்டஸ்ட்ரீஸில் நாம் செய்யக்கூடிய நிலையில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா முதல்ல வந்து உங்களுடைய உடம்பை பற்றின நல்ல அறிவு வந்து உங்களுக்கு வரும். ரெண்டாவது உங்களுடைய திறமைகள் மேம்படும். இப்போ நம்முடைய உடம்பை பற்றினதுன்னா நாளைக்கு ஏதாவது வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா, எஸ் இந்த ப்ராப்ளம் தான் நமக்கு இருக்குது, இதை நம்ம சரி பண்ண முடியும். இன்னொன்று வருமுன் காப்பது. இப்போ இந்த network marketing health and wellness இண்டஸ்ட்ரீஸில் கொடுக்கின்ற இந்த பொருட்கள் எல்லாமே வந்து நோயாளிகள் தான் சாப்பிடணுமா அப்படின்னா அப்படி இல்லை. நோய் வராமல் தடுப்பதற்கு சாப்பிடக்கூடிய அளவில் இவர்கள் ஆராய்ச்சிகளை செஞ்சு பண்ணுறாங்க. இப்போ வந்து நீங்கள் டாக்டர் வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு இவ்வளோ தான் டோஸ் தான் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் இவர்களுடைய ஆராய்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னா, யார் வேண்டுமானாலும் எந்த நிலையில் வேண்டுமானாலும் சாப்பிடுபவர்கள் இதிலிருந்து பலனை அனுபவிக்க முடியும். இப்படி தான் கண்டிஷன் இருக்கணும் அப்படின்னு இல்லாமல் நீங்கள் இதை கொடுக்கக்கூடிய அளவில் அவங்களுடைய ஆராய்ச்சிகளை நம்ம கொடுக்குறாங்க. இருந்தாலும் அவர்கள் ப்ரிஸ்கிரிப்ஷன் அவர்களுடைய அந்த பொருட்கள்லேயே த கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு மாத்திரை எடுத்துக்கோங்க, ரெண்டு மாத்திரை எடுத்துக்கோங்க, உணவுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க, உணவுக்கு பின்னாடி எடுத்துக்கோங்க, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அவங்க க சரியாக கொடுக்குறாங்க. அதே மாதிரி இது எந்த மாதிரியான விஷயத்துக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்றதையும் கொடுக்குறாங்க. அப்போது இப்போ நம்ம செய்கிற வந்து இந்த இம்யூனிட்டி அப்படின்னு சொல்கிற ஒரு company, the for life the immune system company, ஒரு நோய் தீர்க்கணும் அப்படின்னா இம்யூனிட்டி இல்லாமல் அந்த நோயை உங்களால் தீர்க்கவே முடியாது. உடல் வந்து தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த செல்ஃப் ஹீலிங் வந்து எதுலேருந்து வரும் அப்படின்னா இம்யூனிட்டிலேருந்து தான் வரும். இந்த இம்யூனிட்டி வந்து நாம் சாப்பிட்ற உணவுகள், நாம் வந்து எண்ணுகின்ற எண்ணங்கள், நாம் வந்து நடைபெறுகின்ற அந்த லைஃப் ஸ்டைல், இது எல்லாத்தையும் சார்ந்தது இம்யூனிட்டி. உதாரணமாக வந்து இரவு நேரத்தில் வந்து வெகு நேரம் வந்து முழிச்சிட்டு இருந்து கா கொஞ்ச நேரம் காலையில் வந்து வெகு நேரம் கழித்து எழுந்துக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா லிவர் போ பிரச்சனைகள் போன்றதெல்லாம் வரும். அப்போ உடம்புல வந்து இனேட் இன் இம்யூனிட்டின்னு சொல்லக்கூடிய தனக்குத்தானே உற்பத்தி ஆகக்கூடிய இம்யூனிட்டி வந்து உங்களுக்கு வராது. அப்போ இந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸில் தான் இன்றைக்கி பெருவாரியான பேர் வந்து மாட்டிக்கிட்டு அவர்கள் வந்து நோய் வந்த பிறகு அதை பார்த்து மிகப்பெரிய அளவில் பயப்படுறாங்க. நோய் முன்கூட்டியே தடுத்துக்கோங்க, prevention is better than cure அப்படின்ற போது நம்முடைய எந்த வார்த்தையும் பெரியவர்கள் சொல்கிறதையோ அல்லது எக்ஸ்பர்ட் சொல்கிற வார்த்தையோ ஒரு சின்ன ஒரு அளவில் கூட வந்து மதிக்காமல் கடைசியில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னா அப்படியே அஞ்சு நடுங்கிறாங்க. அப்போ வந்து யாராவது வந்து உடனடியாக வந்து ஒரு மிராக்கல் செஞ்சு நம்மளை காப்பாற்ற மாட்டாங்களா அப்படின்ற சொல்யூஷனுக்கு அவங்க வந்துடுறாங்க. இதனால தான் வந்து இன்றைக்கி மிக்க மிகப்பெரிய சிக்கல்கள் வந்து இந்த பிரச்சனையில் தான் வருது, வேறு எதுவும் கிடையாது.
அப்போது பயம், இந்த பயம் வந்து முன்கூட்டியே இருக்கணும். இப்போ வந்து டாக்டர் கோ இந்த இயற்கை மருத்துவர் கோ சித்தர் சொல்லுவார், உன்னுடைய ஐசியூ அப்படின்னா அது வந்து உன்னுடைய சமையல் கூடம் தான் உன்னுடைய intensive care unit. Intensive care யூனிட்னா நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் போகிறது தான் இன்டென்சிவ் கேர் யூனிட்ன்றது உங்களுடைய மனதில் பதிவு வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் உங்களுடைய வாய் இதுதான் வந்து இந்த வாயில் உள்ள எது போகுது, இது வந்து எனக்கு ஏற்புடையதா, இது நல்லதா, இது கெட்டதா, இதனால் எனக்கு என்ன ஏற்படும். ஒரு பானிபூரி சாப்பிட்றீங்க, என்ன ஒரு எந்த விதமான இந்த எண்ணெயில் பொரிச்ச வறுத்த இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரை போன்ற இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதனால் வந்து என்ன நமக்கு பீஸா பர்கர் போன்ற விஷயங்கள்லாம் என்ன நன்மை இருக்கிறது, என்ன தீமை இருக்கிறது, இதை உணர்ந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த ப்ராப்ளம்லாம் வருமா? வராது. ஸோ இன்றைக்கி வந்து லைஃப் ஸ்டைல் மாறி போயிடுச்சு. நம்ம வெகு தொலைவு வந்து நம்ம வந்து பயணப்பட்டுட்டோம். இன்றைக்கி உடனடியாக நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் மாற்ற முடியும்னா மாற்ற முடியாத சூழ்நிலைகளில் இன்றைக்கி வந்து பணத்தின் பின்னாடி ஓடக்கூடிய நிலை, காலையில் ஆறு மணிக்கு ஓடி இரவு பத்து மணிக்கு வந்து படுக்க வேண்டிய நிலை. இதற்கிடையில் வந்து ஒழுங்காக சாப்பிட்றது, ஒழுங்காக போகிறது, தண்ணி குடிக்கிறது, யூரின் போகிறது இன்றைக்கி சரியாக யாரும் யூரின் போகிறதில்ல, மலை ஜலம் கழிக்கிறது சரியாக இல்லை. இப்படி பண்ணும்பொழுது இந்த உடம்புல சேர்கின்ற இந்த நஞ்சுகள் இதெல்லாம் நீங்கள் எப்படி நீக்குவீங்க? ஆக இதுக்கு தான் வந்து இந்த வெல்த் அண்ட் வெல்னஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வந்து துணை புரியுது. அப்போ உங்கள் உடம்புல இருக்கிற அந்த கழிவுகள்லாம் சரியாக நீங்கும் போது உங்களுடைய உடல் உறுப்புகள் வந்து நல்லா பலமாகி அது வந்து சிறப்பாக செயல்படுது. அப்போ நம்மளோட லாங்கிவிட்டி என்று சொல்லக்கூடிய நம்மளோட ஆயுள் கூடுது, நம்முடைய அந்த வைட்டாலிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த வேலை செய்யும் திறன் வந்து நமக்கு கூடுது. அப்போ பென்னி வைஸ் பவுண்ட் ஃபூலிஷ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு ரூபாய் செலவு பண்ணுறதுக்கு கணக்கு பண்ணிக்கிட்டு ஓராயிரம் ரூபாய் இழக்கின்ற நிலைமை தான் இன்றைக்கி நம்ம மக்களிடையே இருக்கிறது. அப்போது a time in stitch saves nine சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு படகுல ஒரு சின்ன ஓட்டை இருக்குது, அந்த ஓட்டை சிறியதாக அடைக்கும் பொழுது அந்த படகு மூழ்கி போவதை தடுக்கலாம். அது அந்த ஓட்டையை வந்து நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அது பெரிய ஆபத்தாக வரும் பொழுது அந்த கப்பலில் வந்து கடவுளில் வந்து மூழ்கி போடுகிறது. இதே மாதிரி தான் இன்றைய மனிதர்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து மேடையில் நடனமாடிக்கிட்டே இருக்கிறாங்க, விழுந்து இறக்குறாங்க. சிறு வயதிலேயே வந்து அவர்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் போன்ற விஷயங்கள்லாம் சிறு வயதிலேயே வருது. அப்படிப்பட்ட நிலையெல்லாம் ஏன் அப்படின்னா இந்த இம்யூனிட்டி என்று சொல்லக்கூடிய அதை வந்து சரிவர வந்து அதை மெயின்டைன் பண்ணாத காரணம். இந்த இம்யூனிட்டின்றது வந்து வெறுமனே இந்த இம்யூன் செல்ஸ் மட்டும் கிடையாது, இது வந்து மனம் சார்ந்த விஷயம், வாழ்வியல் சார்ந்த விஷயம். இது எல்லாமே ஒன்றா பண்ணால் தான் நீங்கள் வந்து இம்யூனிட்டிலாம் நல்லாயிருக்கும், உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழ முடியும். இன்றைக்கி வந்து நான் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறேன், ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறேன், மூணு லட்சம் சம்பாதிக்கிறேன்னு சொல்கிற கூ கூடியவர்களெல்லாம் இந்த உடம்பை வந்து பாழ் பண்ணிக்கிட்டு நாளைக்கு வந்து அவர்கள் சம்பாதித்த எல்லா பணத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மருத்துவ செலவுகளுக்காகவே அவர்கள் கொடுக்கும் பொழுது மிகவும் பரிதாபகரமாக இருக்கிறது. இன்றைக்கி வந்து சயின்ஸ் வந்து வளர்ந்துருச்சு, மருத்துவம் ரொம்ப நல்லா வளர்ந்துருச்சு. அட் எனி what cost எல்லாம் வந்து இலவசமாக கொடுக்க முடியுமா? முடியாது.
இன்றைக்கி வந்து அவங்க வந்து ஆராய்ச்சி வந்து ஒரு பத்து வருஷமாக ஆராய்ச்சி பண்ணி அதை எவாலுவேட் பண்ணி உங்களுக்கு மருந்தாக கொடுக்கும் பொழுது அதற்குரிய விலையை நீங்கள் கொடுத்து தான் ஆக வேண்டும். அப்போ ஏன் வந்து தும்பை விட்டுட்டு வாழை பிடிக்கணும் அப்படின்ற கதையே இல்லாமல் நீங்கள் முன்கூட்டியே உங்களுடைய இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். அப்பப்போ எப்போயாவது வரும்போது எமர்ஜென்சி வரும்போது அந்த எமர்ஜென்சிக்கு நாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுல எந்த விதமான தவறும் கிடையாது. ஆனால் எப்பொழுதுமே நான் வந்து மருத்துவத்தை அந்த மாதிரியான உணவுப் பொருட்களை தான், அந்த மருந்து பொருட்களை தான் நான் வந்து சார்ந்திருப்பேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலை நீங்கள் தள்ளப்படும் பொழுது தான் அதனால் ஏற்படுகின்ற ஏடிஆர் என்று சொல்லக்கூடிய அட்வர்ஸ் ட்ரக் ரியாக்ஷன் என்ற நிலையிலே நீங்கள் பாதிக்கப்படுகிறீர்கள். அப்போ ஒரு மாத்திரைகளை வந்து நாம் தொடர்ச்சியாக ஒரு அதாவது இயற்கை சார்ந்த மாத்திரைகள் அல்லாமல், இயற்கை மூலிகைகள் சார்ந்து இல்லாமல் செயற்கையாக தயாரிப்படுகின்ற அந்த மாத்திரைகள் மூலமாக நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வருது? வயோதிக காலத்தில் வந்து டிமென்ஷியா போன்ற ப்ராப்ளங்கள், என்ன அந்த பார்க்கின்சன் போன்ற பிரச்சனைகள் இவையெல்லாம் வந்துட்டு, அல்சீமர், டிமென்ஷியா, பார்க்கின்சன் இந்த மாதிரியான பிரச்சனைகள். ஆனால் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நாம் லைம் லைட்டில் இருக்கும்போது தான் நம்மளை பார்ப்பாங்க. நமக்கு வந்து வயசாகிடுச்சுன்னா நம்மளை பார்க்க மாட்டாங்க. இன்றைக்கி பெருவாரியான மக்கள் இந்த மாதிரியான துன்பங்களை தங்களை கவனிக்கக்கூட ஆள் இல்லாத அளவுக்கு அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறாங்கன்றது நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு பார்க்கின்சன் வந்துருச்சு, ஒரு அல்சீமர் வந்துருச்சு, ஒரு டிமென்ஷியா வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து காலத்துக்கும் வந்து அதை வந்து உங்களால் சமாளிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை. அதே நேரத்தில் நியூரோபதி, இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நியூரோபதி பிரச்சனைகள் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ப்ரொலாங்கடாக வந்து ஒரு ட்ரக்கை வந்து நாம் எடுக்கிறது மூலமாக வந்துட்டுருக்கு அப்படின்றத ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சொல்லும் பொழுது இதையெல்லாம் வந்து நாம் வந்து நம்மளை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா நாம் வெறுமனே வந்து படிப்பு மட்டுமே வந்து பார்க்கக்கூடாது, அதனால் வர்ற பதவிகளும் பட்டங்கள் மட்டுமே யோசிக்கக்கூடாது, அதன் மூலமாக வர்ற வருமானத்தை மட்டுமே நாம் யோசிக்கக்கூடாது. சரி, நம்மளுடைய உடம்பையும் நாம் தெரிஞ்சிருக்கணும். இன்றைக்கி ஒரு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ் வந்து இத்தனை கோடு என்னால் எழுத முடியும், அத்தனை கோடு எழுத முடியும், இத்தனை ஆப்பை என்னால் ப்ரொடியூஸ் பண்ண முடியும், எல்லாம் கரெக்டு. உனக்குள்ளே இருக்கிற ஆப்பை உன்னால் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியலையே, அதான பிரச்சனை. ஆக நமக்குள்ளே இருக்கின்ற இறைவன் என்கின்ற இந்த சிஸ்டம், இயற்கை இறைவன் கொடுத்த இந்த சிஸ்டம், இந்த சிஸ்டத்தில் எவ்வளோ பேர் உங்களுக்காக வேலை செஞ்சிட்ருக்காங்க தெரியுமா? ஏறக்குறைய ஐநூறு ட்ரில்லியன் ஒரு நுண்ணுயிரிகள், பாக்டீரியாக்களும் நுண்ணுயிரிகளும் உங்களுக்காக வேலை செஞ்சு கொண்டிருக்கிறது. ஏறக்குறைய ஐம்பது ட்ரில்லியன் செல்கள் உங்களுக்காக, நீங்கள் வந்து நீங்கள் அப்படின்ற ஒரு இதில் நீங்கள் இருக்கிறீங்க, நான் அப்படின்ற அகங்காரத்தில் இருக்கீங்க. நீங்கள் இயங்குறதெல்லாம் வந்து இந்த உள்ளுக்குள்ளே இருக்கின்ற ஐம்பது ட்ரில்லியன் செல்களாலும் ஐநூறு ட்ரில்லியன் நுண்ணுயிரிகளாலும் தான் நீங்கள் இயங்குறீங்கன்றதே அது தெரிய மாட்டேங்குது.
இன்றைக்கி வந்து பத்து கோடி இருபது கோடி ரெண்டு ஒரு மில்லியன் ரெண்டு மில்லியன் போட்டுலாம் போர் தளவாடங்கள்லாம் இன்றைக்கி பண்ணுறீங்க. ஆனால் இது எல்லாமே எத்தனை கொத்து கொத்தாக மனித உயிரை வந்து அழிக்கிறதுக்கு தானே பாதுகா போ உபயோகப்படுது. ஆக உன் உங்களுடைய அறிவியல் வளர்ச்சி என்பது மனித குலத்தையே வந்து அழிக்கிறதுக்கு போகும்போது நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து, நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வந்தது வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்கா? இல்லை, ஆரோக்கியமாக ஆனந்தமாக சாந்தமாக அன்பாக வாழறது தான் மனிதனுடைய அந்த குணமே வந்து அன்பு தான். இறைவனுடைய கொடை, இறைவனுடைய குணம் அன்பு, இறைவனுடைய செயல் ஒழுக்கம். இந்த இந்த ரெண்டுத்தையும் மீறிட்டு நான் ஆன்மீகவாதின்னு சொல்லிட்டு யாருன்னா செஞ்சு சொன்னாங்கன்னா அவர்களை வந்து நீங்கள் வந்து எள்ளி நகையாடலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு காணிக்கை கொடுங்க, உங்களுடைய பிரச்சனைகளை வந்து நாங்கள் தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு பல பேர் வந்து செல்ஃப் ஸ்டைல்டு ஆன்மீகவாதிகளாக வந்துடுறாங்க. நிச்சயமாக யாராலையும் தீர்க்க முடியாது. ஆறுதலாக ரெண்டு வார்த்தை சொல்லுவாங்க, அதுவே உங்களுக்கு தீர்வாக முடியுமானா முடியாது. உங்களுடைய வாழ்வியலை நீங்கள் மாற்றினீங்கன்னா தான் முடியும். அந்த வாழ்வியலுக்கு இயற்கை சார்ந்த பொருட்களை நீங்கள் நாடணும். அப்போ நாம் ஹெல்த் அண்ட் வெல்னஸ் இண்டஸ்ட்ரீஸில் நாங்கள் என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, நீங்கள் இந்த வாழ்வியல் முறைகள் செய்த தவறுகளை இங்கே வந்து இந்த குறைபாடுகளை வந்து நிவர்த்தி செய்து கொண்டு நல்லா ஆரோக்கியமாக வாழணும். அதே நேரத்தில் உங்களுக்கான அந்த ஹெல்த் அந்த லிவிங் ஸ்டைல்ஸ் எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து உங்களுடைய வாழ்க்கை மேம்படுவதற்கான எண்ணங்களையும் செயல்களையும் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுத்து நீங்கள் பண்ணுறது மூலமாக தான் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை நீங்கள் அடைய முடியுன்றது கூறி எல்லோரும் என்னோட இணைங்க. உங்களுக்கு அற்புதமான ஒரு விஷயங்களை கற்றுக் கொடுத்து, யோகா போன்ற விஷயங்கள் இதெல்லாம் கற்றுக் கொடுத்து, வாழ்வியல் முறைகள், நல்ல எண்ணங்களை எப்படி சிந்திப்பது, உண்மையிலேயே இந்த பூமி வந்து நமக்காக இயற்கை இறைவன் வந்து நமக்காக எவ்வளவு காலம் உழைத்திருக்கிறது, அந்த அந்த நன்றி கடன் நாம் செலுத்த வேண்டாமா? ஒரு செல்லாகப்பட்டது எத்தனை காலம் இன்றைக்கி வந்து மனிதன் உணர்வு, நான் அன்ற உணர்வு வர்றதுக்கு இந்த செல் எவ்வளவு காலம் கஷ்டப்பட்டிருக்குதுன்றது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஏதோ வாழறோம், சம்பாதிக்கிறோம், சாகிறோம், இப்படி தான் வாழ்க்கையை வந்து நினைக்கிறார்கள். ஒரு உச்சியில் வந்து போயிட்டு அங்கேருந்து விழுந்து சாகிறது வந்து சாதனை என்று நினைக்கிறார்கள். சாதனைன்றது அப்படி கிடையாதுங்க. நமக்குள்ளே இருக்கிற மிகப்பெரிய சிஸ்டம், இந்த சிஸ்டத்தை படித்து இந்த சிஸ்டம் எவ்வாறு இயங்குறது, அது அன்பால் இயங்குறது, அது வந்து பிறருக்கு கொடுக்கறது மூலமாக இயங்குறது, அதை பராமரிக்கிற வேலையை நாம் செய்ய வேண்டும். பெண் என்கின்ற அந்த வார்த்தைக்கே வந்து பேணுதல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போது உங்களை நீங்கள் பேணவில்லை என்றால் உங்களுடைய உள்ளே இருக்கின்ற ஈசன் என்கின்ற அந்த உயிர் வந்து உங்களை விட்டுட்டு போயிடும். அதுதானே இன்றைக்கி நடந்துட்டுருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை இன்றைக்கி ஆன்மீகம் என்ற பெயரில் வந்து வியாபாரம் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் வந்து வந்துருச்சு. வியாபாரம் என்ற பெயரில் மிக தவறான விஷயங்களை வந்து உங்களுக்கு திணிக்கிற ஒரு விஷயங்கள் வந்துருச்சு. இதற்கும் மாறா எல்லாமே ஒரு ஸ்டேட்டஸ் அப்படின்ற ஒரு நிலை, நான் வந்து க கௌரவம் அப்படின்ற நிலையில தான் உங்களுடைய உணர்வுகளை தூண்டி உங்களை வழிநடத்தி செல்கிறார்கள். இதெல்லாம் விட்டுட்டு விட்டுணுன்ற அவசியம் கிடையாது. இதெல்லாம் அனுபவிக்கணும்னு சொன்னாலே உங்கள் உடம்பு உயிரும் நல்லா இருந்தால் தான் முடியும். எனவே இந்த ஹெல்த் அண்ட் வெல்னஸ் இண்டஸ்ட்ரியில் என்னோட ஜாயின் பண்ணி நீங்கள் என்னுடைய வழி நடத்துனீங்க அப்படின்னா மிகச்சிறந்த ஒரு ஆரோக்கியத்தை உங்களுக்கு மீட்டு கொடுத்து மிகச்சிறந்த ஒரு இல்வாழ்க்கையையும் மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கை முறையும் உங்களுக்கு மீட்டு கொடுக்கலாம் என்பதை உங்களிடையே கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.